மேலும் இந்த குகையில் அதிகளவிலான வவால்கள் இருந்ததாகவும் இதன் காரணமாகவே அதற்கு டெவில்ஸ் கிச்சன் என்று பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. பேரழகு பெரும் ஆபத்து என்ற வரிகள் இந்த குணா குகைக்கு கச்சிதமாக பொருந்தும். இந்த குகையில் உள்ள செடி கொடிகளின் மேல் சூரிய ஒளிப்பட்டு மிளிரும். ஆங்காங்கே பள்ளத்தாக்கில் காரிருள் பதுங்கி இருக்கும். மெய் மறந்து ரசிக்க தோன்றும் இந்த பிரம்மாண்ட குகைக்குள் ஒரு முறையேனும் சென்று பார்க்க வேண்டும் என்ற பேராசையில் சென்றவர்கள் வெளியே வர முடியாமல் காணாமல் போயுள்ளனர். இங்கு தற்கொலை அல்லது தவறி விழுந்து இறந்தவர்களின் உடல்கள் கிடைக்காமல் அதன் மேற்பரப்பில் இறந்தவர்களுக்கு இறுதி சடங்குகளை செய்பவர்களின் மனவேதனைகளை நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாது. கனநேர கவனச்சிதறலால் அங்கே காணாமல் போன உயிர்கள் ஏராளம்.